வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த Subscribe ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். இன்று விளம்பி வருடம் தை மாதம் 10ஆம் நாள், ஆங்கிலம் 24 ஜனவரி 2019 வியாழக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை. இன்று திருதியை திதி அதிகாலை 4:16 வரை, பின் சதுர்த்தி திதி. இன்று மகம் நட்சத்திரம் அதிகாலை 1:15 வரை, பின் பூரம் நட்சத்திரம் இரவு 11:42 வரை, பின் உத்திரம் நட்சத்திரம். இன்று சித்த யோகம், பின் மரண யோகம். சூரிய உதயம் காலை 6:35. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு. சூலம் பரிகாரம் தைலம். இன்றைய சிறப்பு: இன்று Changadahara chathurthi. இன்றைய வியாழக்கிழமையில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, நவகிரக குரு பகவான், பிரம்மா, சரஸ்வதி நம் குருவாக எண்ணும் மகான்களை போற்றி வழிபடலாம். இன்றைய முக்கிய தகவல் உங்கள் செவிகளுக்கு. விநாயகர் முழு முதற் கடவுள் ஆவார். விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன் என்று பொருள். வணங்குவதற்கு எளியவராகவும் வாழ்வில் எல்லா வளங்களையும் தருபவராகவும் இருப்பவர் விநாயக பெருமான். அவரை எண்ணி வணங்கும் எல்லா நேரமும் விசேஷமானவைதான். விக்னங்களுக்கு அதிபதியான அவர் நாம் தொடங்கும் சுப காரியங்களுக்கு இடையூறு எதுவும் ஏற்படாமல் அருளாசி புரிகிறார். நினைத்த காரியம், தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக முடிய விநாயகரின் திருவருள் முக்கியமானது. அதனால்தான் எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பு விநாயகர் பூஜையை முதலில் செய்கின்றனர். அவ்வகையில் Changadahara chathurthi என்றால் என்ன, அவற்றை கடைபிடிப்பதால் ஏற்படும் பலன் என்னென்ன என்பதை பார்ப்போம். சங்கடத்தை நீக்குவதே சங்கடஹர சதுர்த்தியாகும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 4ஆம் நாள் சங்கடஹர சதுர்த்தியாகும். இது இருள் சூழும் மாலை நேரத்தில் வரும். நமக்கு வரும் துன்பங்களை, தடைகளை, கஷ்டங்களை தேய்த்து அழிப்பதற்காக ஏற்பட்ட ஒரு சிறப்புமிக்க விரதம் இது. மனிதருக்கு மட்டும் அல்ல, தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் கூட கஷ்டங்கள் வந்தபோது அவர்கள் பிள்ளையாரை வணங்கி நலம் பெற்றுள்ளனர். மேலும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சதுர்த்தி அன்று விரதம் இருந்து தம்மை வழிபடுபவர்களின் சங்கடங்களை எல்லாம் நான் நிவர்த்தி செய்வேன், அவர்கள் புண்ணிய பேறுகளை அடைவர் என்றும் திருவருள் புரிந்துள்ளார் விநாயக பெருமான். அடுத்ததாக விரதம் இருக்கும் முறை. Changadahara chathurthi அன்று விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி அலங்கரிக்கப்பட்ட விநாயக பெருமான் சிலை அல்லது படத்திற்கு விளக்கேற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். அவரை வழிபட சாஸ்திரம் படிக்க வேண்டும் என்பதில்லை. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார் விநாயக பெருமான். முடிந்தவர்கள் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோ பவசாந்தஹே என கூறலாம். விநாயக பெருமானே, உன்னை நினைத்து நான் இந்த விரதத்தை தொடங்கி இருக்கிறேன். எந்த இடையூறும் இல்லாமல் நடத்தி கொடுத்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் அன்று முழுவதும் விரதம் இருந்து விநாயகரை அருகம்புல்லால் பூஜிக்க வேண்டும். பிறகு தூபதீப neivaithiyam செய்வது சிறப்பானது. நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை விநாயகருக்கு படைக்கலாம். இன்றைய நாள் முழுவதும், அதாவது மாலை வரை உபவாசம் இருப்பது நல்லது. மாலையில் மீண்டும் நீராடி விநாயகரை இரவு சந்திரோதயத்தை பார்த்து வணங்க வேண்டும். மாலை வேளையில் அருகில் உள்ள கணபதி கோவிலுக்கு சென்று Changadahara chathurthi பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். காரணம், விரதம் மேற்கொள்பவர்கள் கோவிலுக்கு சென்று விநாயகரை தரிசனம் செய்வது கூடுதல் பலனை அவர்களுக்கு தரும். வசதி இருந்தால் அபிஷேகம் அர்ச்சனை செய்யலாம், பிரசாதமும் அளிக்கலாம். வழிபட்டு வீடு திரும்பும் போது அந்த நாளைய சந்திரனை தரிசித்து வேண்ட வேண்டும். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது சிறப்பு. நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்நாளில் விநாயகர் அகவல், விநாயகர் புராணத்தை படிப்பதும் நன்மைகளை தரும். இந்த சிறப்பான நாளில் பக்தர்கள் பிள்ளையாருக்கு எடுக்கும் விரதத்தால் தீராத நோய் தீரும், நிலையான இன்பம் கிட்டும், கல்வி அறிவு, புத்தி கூர்மை, காரியங்களில் வெற்றி, நீண்ட ஆயுள், நிலையான ஆரோக்கியம், நன்மக்கட்பேறு, பெருமைக்கு உரிய புகழ் என எல்லா நன்மைகளையும் அடைய முடியும் என்று புராணங்கள் சொல்கின்றன.
மேலாக சனி தோஷத்திற்கு ஆட்பட்டு கஷ்டம் அனுபவிப்பவர்களுக்கு இந்த விரதம் ஒரு நல்ல விடிவு என்றே சொல்லலாம். Changadahara chathurthi அன்று விநாயகரை வழிபட்டால் அவர் எல்லா விதமான இன்னல்களையும் போக்கி அளவில்லாத நன்மைகளையும் தருவார் என்பதில் சந்தேகமே இல்லை. சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் வேண்டியது மட்டுமல்ல, நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை வரங்களும் நமக்கு கிடைத்துவிடும். ஆகவே வாழ்வின் எல்லா நலன்களையும் அளிக்கும் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் மகிமையை உணர்ந்து அவற்றின் பலனை நாம் பெறுவோமாக. இன்றைய ராசி பலன். முதலாவதாக மேஷ ராசிக்காரர்கள் இன்று புதிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். நீண்ட நாள் யோசித்த விஷயமாக இருக்கலாம் அல்லது இன்று செய்யலாம் என்று திட்டமிட்ட காரியங்களாகவும் இருக்கலாம். ஆனால் இன்று ஏதோ புதிய காரியம் செய்வது உறுதி. இந்த காரியம் இன்று சுமூகமாகவே நடைபெறும். இரண்டாவதாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று உயர்வான நாளாக தெரிகிறது. உங்களின் திறனில் இன்று உயர்வு, அதாவது வளர்ச்சி காண்பீர்கள். புதிய விஷயத்தை கற்றுக்கொண்டு உங்கள் திறனை இன்று மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. மேலதிகாரிகளின் நற்பெயரை பெறுவீர்கள். மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் இன்று காரிய வெற்றி பெறுவீர்கள். பிள்ளையாரை வழிபட்டு தொடங்கும் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமே. வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று ஏற்றமான நாளாக தெரிகிறது. வாடிக்கையாளர்களை இன்முகத்துடன் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். நான்காவதாக கடகராசிக்காரர்களுக்கு இன்று வரவு உண்டு. கையில் பணம் புரளும் நாளாகவும் இன்று உங்களுக்கு அமைய உள்ளது. உங்கள் வங்கி இருப்பு உயரும். அதே நேரத்தில் ஒரு சில செலவுகளும் ஏற்படும், கவனம் தேவை. சேமிப்பை கடைபிடித்தால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஐந்தாவதாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று உயர்வான சிந்தனைகள் உருவாகும். இந்த சிந்தனைகள் உங்களை வெற்றி பெறவே செய்யும். வீண் குழப்பங்கள் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும். மனக்குழப்பங்களை தவிர்த்து செயல்களில் ஈடுபடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிட்டும். நண்பர்களின் சேர்க்கையில் கவனம் தேவை. ஆறாவதாக கன்னி ராசிக்காரர்கள் இன்று வழிபாட்டில் கவனம் செலுத்துவீர்கள். பிள்ளைகளின் நடவடிக்கைகளில் கவனம் தேவை. குழந்தைகளுடன் நேரத்தை செலவு செய்யுங்கள். அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து அதை தீர்க்க முயற்சி செய்யுங்கள்.
மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாகவே அமையப் போகிறது. கவலை வேண்டாம். ஏழாவதாக துலாம் ராசிக்காரர்கள் இன்று மற்றவர்களுக்கு உதவும் வாய்ப்பை பெறுவீர்கள். உதவி என்று வந்தவருக்கு தாராளமாக உதவி செய்வீர்கள். அவர்களுக்கு உதவி செய்த திருப்தியுடன் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கும் இன்று வேண்டிய இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். அதாவது இன்று நீங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் அல்லது சவால்களில் தக்க நேரத்தில் உங்களுக்கு தேவையான இடத்திலிருந்து உதவிகள் வரும். எட்டாவதாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். தூரத்தில் உள்ள உறவினர்களை சந்திக்கும் அல்லது தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளின் நடவடிக்கைகளில் கவனம் தேவை. குழந்தைகளுக்காக உங்களின் நேரத்தை ஒதுக்கி அவர்களின் தேவைகளை அறிந்து கொண்டு செயல்படுங்கள். நண்பர்களுக்கு பணம் கொடுத்து உதவுவீர்கள். ஒன்பதாவதாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று ஓய்வு கிடைக்கும். இன்று வேலை பளு குறைவதால் மன நிம்மதி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. இதனால் இருந்து வந்த உடல் உபாதைகள் இன்று தீர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உணவு விஷயத்திலும் கவனம் தேவை. பத்தாவதாக மகர ராசிக்காரர்களுக்கு இன்று புகழ் கிட்டும். இன்று சிறப்பாக நீங்கள் செய்யும் வேலைகள் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும். உங்களின் திறமைகள் இன்று வெளிவரும் காலமாக இருக்கிறது. மற்றவர்கள் செய்து முடிக்க முடியாத வேலைகளை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். புதிய விஷயங்களையும் இன்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். 11வதாக கும்பராசிக்காரர்களுக்கு இன்று ஏராளமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். இந்த வாய்ப்புகளை திறமையாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஒரு சில வாய்ப்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க வல்லது. திறன்பட யோசித்து எடுக்கும் முடிவுகள் இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக்கும். 12வதாக மீன ராசிக்காரர்கள் இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவு செய்வீர்கள். பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். இன்று புதிய அறிமுகம் அல்லது புதிய நண்பர்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. உயர்ந்த இடத்தில் உணவு உட்கொண்டு இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து பேசி மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள். சரி வியூவர்ஸ், நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இருங்கள். ஒரு நதி போல நிச்சயம் உங்களுக்கு ஒரு இடத்தில் வெற்றி காத்திருக்கும் கடலாக. தொடர்ந்து RAJ சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த Subscribe ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.